Hello friends, welcome to my channel. Twins episode 9. Episode 9ஓட ஸ்டார்டிங்கில் டேனு நான் வெயிட் பண்ணு நான் வந்துடுறேன்னு சொல்லி அப்படியே அந்த பக்கம் போயிடுறான். சரி ஓகேன்னு சொல்லி ஜி நடந்து வந்துகிட்டே இருக்க அங்கே வேகமாக டோங்கு வந்து அப்படியே அவனை பிடிச்சி தள்ளிக்கிட்டே வரான். என்னடா பொய் சொல்லிட்டு இருக்கீங்களா? என்னமோ ஒன்று நடக்குதுன்னு எனக்கு புரியுது, ஆனால் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இருந்தேன். நீ எதுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்க? முதல்ல தள்ளுங்க நான் போகணும்னு சொல்லி அப்படியே ஜி அந்த பக்கம் போக, அதெல்லாம் போக முடியாது, எங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு, நீ பண்ண சீக்ரெட்டெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? நீயும் ஸ்ப்ரைட்டும் ஒரே மாதிரி இருக்கீங்க, நீ ஸ்ப்ரைட் கிடையாது, ஸ்ப்ரைட் இப்படிலாம் பிஹேவ் பண்ண மாட்டான், எங்களை என்ன நீ லூசுன்னு நினச்சி உங்களை பற்றி கண்டுபிடிக்க மாட்டோமான்னு சொல்லி அப்படியே அவனை பார்க்க, தோற்று போனவங்களாம் இப்படி தான் பேசுவீங்கன்னு ஜி சும்மா இல்லாமல் ஏதோ பேச, என்னடா சொன்னேன்னு அவன் மூஞ்சிலே ஒரு குத்து விட்டு அப்படியே அவனை கீழே தள்ளி உதைக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. நீ அவனோட ட்வின்ஸ்னு எங்களுக்கு தெரியும்டான்னு சொல்லி அவனை அடிச்சுக்கிட்டே இருக்க, அவனுங்க அடிக்கிற ஸ்டைலை பார்த்தோன்னே அப்படியே நம்ம ஜி பையன் கண்டுபிடிச்சிட்டான், நம்மளை ஃபஸ்ட் டைம் அடித்தாங்கல்ல அது இவனுங்களாக தான் இருக்க முடியும்னு கண்டுபிடிக்க டேன் வேகமாக வந்து தள்ளுங்கடா தள்ளுங்கடா, ஏய் என்னாச்சு உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்ல, இனி இதே மாதிரி பிரச்சனை பண்ணீங்க கோச் கிட்ட சொல்லிடுவேன்னு டேன் சொல்ல, அவனுக்கு ரெண்டு பேரும் இவன் கூட இருக்கிறனால உனக்கும் பிரச்சனை தான் வரப்போகுது, நீங்கள் பண்ணுறதெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களான்னு சொல்லிட்டு அப்படியே டோங் அந்த பக்கம் போக அப்படியே டேன் அவனை எழுப்புறான். அடிபட்டுருச்சா, ரொம்ப வலிக்குதா அப்படின்னு கேட்க, நீ என்கிட்ட சொல்லவே இல்லை இந்த சீனியர்ஸ் கூட ஸ்ப்ரைட்டுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்கலாம்ல என்கிட்டன்னு சொல்லி அப்படியே அவன் படுத்திருக்க என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் டேன் அப்படியே முழிச்சுக்கிட்டே இருக்கிறான். அடுத்த சீனில் பார்த்தா இங்கேருந்து சும்மா இல்லாமல் நம்ம ஜி பையன் சல்மோனுக்கு ஃபோன் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டான். உன்கிட்ட முக்கியமாக ஒன்று சொல்லணும், இவ்வளோ நாள் என்னை அடித்தது யாருன்னு தெரியாமல் இருந்ததில் இப்போ நான் கண்டுபிடிச்சிட்டேன், அது வேறு யாரும் இல்லை, நம்ம ஸ்ப்ரைட் இருக்கான்ல அவனோட சீனியர் பசங்க தான். ஆல்ரெடி இவனுக்கும் அவனுக்கும் பிரச்சனை இருந்திருக்க போல, அவன்னு நினச்சி தான் என்ன அடிச்சிருக்காங்க. என்ன சொல்கிற, உண்மையாக தான் சொல்கிறியான்னு சல்மோன் கேட்க, ஆமாம் நான் எதுக்கு போய் சொல்லணும், எல்லாம் நானே கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்ல, சரி ஓகே இருக்கட்டும் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம், பிரச்சனை முடிஞ்சிடும்ல அப்படின்னு சொல்லி வேகமாக ஜி சொல்ல, என்னது போலீஸ்லையா? கண்டிப்பாக போலீஸில் சொன்னால் பிரச்சனை அதிகமாக தான் ஆகும், அப்புறம் இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பித்தா நீ இங்கே இருக்கிற அங்கே யார் இருக்கிறான்னு சொல்லி மாற்றி மாற்றி பிரச்சனை வந்து எல்லா பிரச்சனையும் வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும், நம்ம மறைச்சதெல்லாம் வெளியே தெரிஞ்சிடும். ப்ளீஸ் காம்படிஷன் முடிகிற வரைக்கும் இது நமக்குள்ளேயே வச்சுக்கிறது தான் நல்லது, ப்ளீஸ் ஜி இதை பற்றி வெளியே சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லி சல்மோன் சொல்ல, நீ என்ன சொல்கிற, இப்படி எப்படி இருக்க முடியும், அதெல்லாம் முடியாது, நான் கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ப்ளீஸ் ஜி வேணாம், உன்னோட நல்லதுக்கு தான் சொல்கிறேன், மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் இதை பற்றி நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்ல, உடனே அங்கே இருக்கிற டேனும் சொல்கிறான், முதல்ல நீ அமைதியாயிரு, ஸ்ப்ரைட் கிட்ட இதை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்ல, இவன் அதெல்லாம் கண்டுக்கிற மாதிரி தெரில, சரி ஓகே நான் வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ப்ளீஸ் ப்ளீஸ்னு அங்கேருந்து சல்மோன் வேற கத்திக்கிட்டே இருக்கா. அவள் சொன்னதை கேட்டுட்டு சரி ஓகேங்கிற மாதிரி அவனும் கொஞ்சம் அமைதியாக இருக்க, டேன் இவன் ஏதாவது பேசுவானேன்னு இவனை பார்த்துக்கிட்டே இருக்க, இவன் அப்படியே அமைதியாக ஸ்ப்ரைட்னு சொல்லி கத்திக்கிட்டே அப்படியே உட்காந்துருக்க. அடுத்த சேம் டைம் இங்கே காட்டுறாங்க, அதாவது அந்த ரெஸ்டாரண்ட்டில் எப்படியோ ஃபஸ்ட்டு டேட்டிங்கை ஃபினிஷ் பண்ணுங்கிற மாதிரி நம்ம ஃபஸ்ட்டும் அங்கே நம்ம ஸ்ப்ரைட்டும் உட்காந்துருக்க, என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோ, இன்றைக்கி உனக்கு நான் தான் பில் பே பண்ண போகிறேன், ஏ உண்மையா பொய் சொல்லாத, ஏ அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் தானே உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன், நான் தான் பே பண்ண போகிறேன், இது நம்மளோட ஃபர்ஸ்ட் டேட், நான் கூட்டிகிட்டு வந்த டேட்க்கு நான் தான் பே பண்ணணும், ஸோ நானே பே பண்ணுறேன், என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோ, அப்போ நான் நிறைய ஆர்டர் பண்ணிப்பேன், நீ விளையாடல விளையாடலாம் இல்லை, என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணு, இது சாப்பிடு அது சாப்பிடுன்னு சொல்லி அவன் சொல்லிக்கிட்டே இருக்க, இது நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்லி அவன் ஏதோ செலக்ட் பண்ணிகிட்டே இருக்கான். இப்படி இவங்க பேசிக்கிட்டே இருக்க அங்கே வெஜிடபிள் ஷாப் நிறைய இருக்குது. இந்த வெஜிடபிள் என்ன ஸ்ப்ரைட்டு, நீ வெஜிடபிள் எல்லாம் ஆர்டர் பண்ணிடாதப்பா, எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லிகிட்டே இருக்க. பக்கத்தில் இருக்க ஃபோனுக்கு டொயின்னு டொயின்னு மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது. அவன் மொபைல் எடுத்து பார்த்தா டேன் தான் பேசுகிறான். ஏய் ஜிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, நீ இப்போவே அவன்கிட்ட பேசு, அப்போ தான் எல்லாம் சரியாகும்னு தோணுதுன்னு சொல்லி மெசேஜ் பண்ண அதை பார்த்துட்டு ஸ்ப்ரைட்டோட ஃபேஸு டோட்டலாக மாறிடுது. இவன் ஃபேஸ் ஏன் இப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு அவனை அப்படியே பார்க்க, நீ ஒரு நிமிஷம் ஆர்டர் பண்ணிகிட்டே இரு, நான் ஒரு முக்கியமான ஒரு கால் பேசிட்டு வந்துடுறேன் ஓகேவான்னு சொல்லிட்டு அப்படியே அவன் அந்த பக்கம் போக அவன் போகிறத பார்த்தனையும் ஃபர்ஸ்ட்டுக்கு ஒரு மாதிரி இருக்குது. நான் கூட நினச்சேன் போகிற பையன் திரும்பி வருவானா இல்லை அப்படியே ஓடி போயிடுவானோன்னு, ஆனால் அவன் திரும்பி வந்துடுவான், என்னடா இவன் இப்படி போகிறாங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் அவனை பார்த்துட்டே இருக்க அவன் மனசுக்குள்ளே ஏதோ லைட்டாக ஒரு ஃபீலிங்ஸ் வேறு, சரி இவன் வருவானா மாட்டாங்கிற மாதிரி பார்த்துட்டு உடனே பேரரை கூப்பிட்டு அங்கே இருக்க ஆர்டர்லாம் கொடுத்துறான். ஏதோ 3 டிஷ்ஷு இது அதுன்னு போட்டு ஆர்டர் பண்ணி கொடுக்க அவங்களும் எடுத்துகிட்டு வரேன்னு அந்த பக்கம் போக ஃபஸ்ட்டு சும்மா இல்லாமல் அப்படியே மொபைலில் சல்மோனும் இவனும் இருக்க மாதிரி பிக்சர்ஸ் எல்லாம் போட்டு ஏதோ ஏதோ டைப் பண்ணியிருந்தாங்களே அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கான். இவனுக்கு லைட்டாக இவன் சல்மோன் கிட்ட தான் பேசுவானோ அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்டாக இருக்க சேம் டைம் அடுத்து இங்கே ஸ்ப்ரைட்டு டேன் கிட்ட பேசிகிட்டு இருக்கான். என்ன ஆச்சுடா, என்ன தான் அங்கே நடந்தது? அதுவா ஜி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டான்னு தெரியுமா, அந்த டேங்கு தான் இது எல்லாத்தையும் பண்ணான்னு. ஆல்ரெடி அவனுக்கு 2 பேருக்குள்ளே பிரச்சனை வேறு, அவன் சும்மா இல்லாமல் அவனை அடித்து அவன் கண்டிப்பாக எல்லார்கிட்டையும் இதை பற்றி சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கான், என்ன பண்ணுறதுனே புரியலடான்னு டேன் சொல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை டேன், நான் பார்த்துக்கிறேன், நீ கட் பண்ணுன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிவிட்டு ஸ்ப்ரைட் எதுவும் யோசிச்சிட்டே இருக்க. அங்கே பார்த்தா நிறைய நெக்லஸ்லாம் இருக்குது. அதில் டாலர்ஸ்லாம் பார்த்தா அப்படியே நேம் லெட்டர்ஸில் அந்த மாதிரி லெட்டர்ஸ் மாதிரி இருக்குது. அதில் எஸ்ன்னு டாலர் பார்க்கும்போது இவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியே பார்த்துட்டே இருக்கும். இவனோட ஃபஸ்ட்டு பேர் இல்லை, ஸோ ஃபஸ்ட் லெட்டர் அப்படிங்கிறனால அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க அடுத்த சீனில் இங்கே பார்த்தா அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு நிறைய ஆர்டர் பண்ணிட்டு உட்காந்துருக்கான். ஸ்ப்ரைட் அங்கே போனோன்னையும் இங்கே பார்த்தியா உனக்காக இது வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி கையில் அப்படியே அந்த கவரை காட்ட அதை பார்த்தோன்னே ஓ இது வாங்கத்தான் போனியாங்கிற மாதிரி ஓப்பன் பண்ணி வேற பார்க்குறான். ஃபஸ்ட்டு மூஞ்சியை பார்த்தா அப்படியே ஒரு மாதிரி டல்லாக தான் இருக்குது. சரி இது எதுக்கு, எனக்கா? உனக்கு தான், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது, உனக்கு நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதனால தான் வாங்கினேன்னு ஸ்ப்ரைட் சொல்ல, இதே மாதிரி எத்தனை பேருக்கு நீ வாங்கி கொடுத்துருப்பேன்னு சொல்ல, என்னது எத்தனை பேருக்கா, எதுக்காக இப்படிலாம் கேட்டுட்ருக்க, நான் இதுக்கெல்லாம் யாருக்கும் வாங்கி கொடுத்ததே இல்லை, ஹானஸ்ட்டாக சொல்லு, என்கிட்ட நீயே சொல்கிறது நல்லது, யாருக்கெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன்னு சொல்லுன்னு சொல்ல, இல்லையே நான் யாருக்குமே இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்ததே இல்லை. சல்மோனுக்கு? சல்மோனா? உண்மையை சொல்லு, உனக்கும் சல்மோனுக்கும் இடையில என்ன தான் நடக்குது, அந்த உண்மையை இப்போ நீ சொல்லியே ஆகணும்னு சொல்ல, இதுக்கு முன்னாடியே நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன் ஃபர்ஸ்ட், நாங்கள் 2 பேரும் சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், எங்களுக்குள்ளே வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்ல, அப்போது இந்த ஃபோட்டோக்கு ஏன் நீ திரும்பி எந்த ரிப்ளையும் பண்ணல, உனக்கு இதை பற்றி எல்லாரும் டைப் பண்ணியிருக்காங்களே, உன்னை பற்றியும் சல்மோன் பற்றியும் அது இதுன்னு எழுதியிருக்காங்க, ஆனால் இதுக்காக நீ திரும்ப திரும்ப ஒரு ரிப்ளை கூட பண்ணலை, அந்த மாதிரி எங்களுக்குள்ளே எதுவும் இல்லைன்னு ஏன் சொல்லலைன்னு சொல்லிகிட்டே இருக்க. திடீர்னு ஏதோ ஒரு பொண்ணுக்கிட்டேருந்து ஒரு மெசேஜ் வர, யாரது அப்படின்னு ஸ்ப்ரைட் கேட்க அவன் பாட்டுக்கு ஃபோனை அப்படியே அங்கே வச்சுட்டான். சொல்லு யார் அது அப்படின்னு சொல்லி ஸ்ப்ரைட் அந்த ஃபோனையே பார்த்துட்டே இருக்க, பேச்சை மாத்திரையா, டாப்பிக்கை மாற்றாத சொல்லுன்னு சொல்ல, யாருன்னு சொல்லு, அது யாருன்னு நீ சொல்லுன்னு சொல்லி அப்படியே இங்கே வேணும்னே ஸ்ப்ரைட் அப்படியே கொஸ்டினை மாற்றி கேட்க, நான் கேட்டதுக்கு நீ பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி நீ கொடுத்த கிஃப்ட் ஒன்றும் எனக்கு வேணான்னு சொல்லி அப்படியே அந்த கிஃப்டை ரிட்டர்ன் பண்ணிடுறான். ஐயோ என்னடா இவன் ஃபஸ்ட்டு டேட்டே கடுப்பாக்குறானேங்கிற மாதிரி ஸ்ப்ரைட் அவனை பார்த்துட்டே இருக்க ஃபஸ்ட்டு அப்படியே ஒரு மாதிரி டல்லாகவே இருக்கான். சரி சரி விடு விடு, நம்ம இப்போ சாப்பிட ஆரம்பிக்கலாம், நிறைய டிஷ் ஆர்டர் பண்ணியிருக்கீல, எல்லாமே சூப்பராக இருக்குது, உன் மேலே கோவம்லாம் படாத சரியா, இந்தா சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி ஏதோ ஃபுட் எடுத்து இந்தா ஊட்டி விட்றேன்னு போக, ஒன்றும் தேவையில்லை நானே சாப்பிட்டுப்பேன் நீ சாப்பிடுன்னு சொல்ல, ஏய் இந்தா இந்தா அப்படின்னு மறுபடியும் ஊட்டி விட ட்ரை பண்ணுறான். எனக்கு ஒன்றும் வேணாம் நீயே சாப்பிடுன்னு சொல்லி ஒரு வழியாக ஃபஸ்ட்டு டேட்டை இங்கே கம்ப்ளீட் பண்ண அடுத்த சீனில் ஃபஸ்ட்டுக்கு நம்கின் ஃபோன் பண்ணுறா. ஏய் நீ எங்கே இருக்க, உன்னை பார்க்கணும் போல் இருக்குது, நான் வேணா உன்னை வந்து பார்க்கவான்னு சொல்ல, ஏய் எதுக்கு வர, நீ என்னை பார்க்கணும்ல வரையா, நீ என்ன மிஸ் பண்ணவா போகிற, ஏய் நீயும் வீட்டுக்கு வரதே இல்லை, அப்பாவும் வரதே இல்லை, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் தெரியுமா, உன்னை பார்க்கறக்காக நான் வரேன் சரியா, என்னை பார்க்க வரியா வேறு யாரையும் பார்க்க வரியா, ஏய் சத்தியமாக உன்னை தான் ஃபஸ்ட் பார்க்க வரேன், நான் உன் தங்கச்சி தானே, உன்னை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குன்னு சொல்ல, சரி சரி வா வா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அப்படியே ஃபோனை கட் பண்ண அடுத்த செகண்டு இங்கே எல்லாரும் அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்க நம்கின் கூட ஒரு ஃப்ரெண்டோட அங்கே வரா. ஏய் அங்கே பாரு ஜி ஜி ஹாய் ஜி அப்படின்னு சொல்லி அப்படியே ஃபிங்கர் ஹார்ட்டெல்லாம் காட்ட ஜி எதுவுமே சாரி ஸ்ப்ரைட் எதுவுமே கண்டுக்காத மாதிரி அப்படியே போக, ஏ ஃபஸ்ட் ஃபஸ்ட் இங்கே வா வா அப்படின்னு சொல்லி நம்கின் அவளுக்கு அப்படியே ஹாய் சொல்ல வா வான்னு ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு அப்படியே போகிறா. சரி வா உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு சொல்லி ஃபஸ்ட் அப்படியே நம்கின் அந்த பக்கம் கூட்டிகிட்டு போக, அடுத்து இங்கே ஜி மட்டும், அதாவது இவங்களுக்கு ஜி நமக்கு ஸ்ப்ரைட்டு, ஸ்ப்ரைட் மட்டும் அங்கே தனியாக நின்றுட்டுருக்கான். உடனே அங்கே சல்மன் வந்து ஸ்ப்ரைட் நான் உங்ககிட்ட பேசணும் கொஞ்சம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட, இதோ வரேன்னு சொல்லி அங்கே போக, எதுக்கு இவளை தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்கிற மாதிரி நம்ம ஃப்ரெண்டு பாப்பா உட்காந்து எட்டி எட்டி பார்க்க ஒரு குட்டி பிளாஷ்பேக்கு அந்த செயின் மாற்றி விட்ற ஃபோட்டோவை ஃபோட்டோ எடுத்து யாரெல்லாம் போஸ்ட் பண்ணியிருப்பாங்கன்னு யோசிச்சுட்டே இருந்தால் இந்த புள்ள தான் சும்மா இல்லாமல் ஃபோட்டோ எடுத்து போஸ்ட் பண்ணி பிரச்சனையை கிளப்பி விட்ருக்கா. அதை யோசிச்சுக்கிட்டே அப்படியே இருக்கா. அடுத்து ஸ்ப்ரைட்டும் சால்மோனும் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி கடுப்பாக ஸ்ப்ரைட்டை பார்த்து சல்மோன் கேட்க, எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா நீ, என்ன ஹெல்ப்புன்னு சொல்லி சல்மோன் கேட்க, எனக்காக ஜி இன்னும் கொஞ்ச நாள் அங்கேயே இருக்க சொல்கிறியா, எனக்கு இங்கே கொஞ்சம் இருக்கணும்னு சொல்ல, ஏன் எதுக்கு, உனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு எல்லாமே தெரியும், உன்னால தான் அவனுக்கு அடிபட்டதுங்கிறது வரைக்கும் தெரியும், அது எல்லாத்தையுமே ஜி கண்டுபிடிச்சி என்கிட்ட எல்லாம் சொல்லிட்டான், இது தெரிஞ்சும் ஜியை நீங்கள் அனுப்பியிருக்கியே, உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையா, இதை பற்றி சொல்லியிருந்தா அவனை அங்கே அனுப்பாமையாவது இருந்திருக்கலாலே, இப்போ மறுபடியும் அவனுக்கு அதனால பிரச்சனை, அது உனக்கு தெரியுமான்னு சொல்லி சல்மோன் ஒரு பக்கம் கத்திட்டே இருக்க, இதுக்கப்புறம் நான் அவன்கிட்டலாம் பேச முடியாது, என்னாலலாம் முடியவே முடியாது, ப்ளீஸ் சல்மோன் நான் சொல்கிறத கேளு, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல, எந்த எவிடன்ஸ் இல்லாமல் ப்ரூவ் பண்ணவும் முடியாது. அதுக்காக மட்டும்தான் ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குமான்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் நான் அப்படி சொல்லாமல் இருந்தேன். ஸோ கொஞ்சம் பிரச்சனை சால்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜி இங்கே கூப்பிட்டுக்கலான்னு நினச்சேன்னு சொல்ல அவள் அமைதியாக இருக்கா. ஜி கரெக்டாக ஃபோன் பண்ணுறா. ஜியே கால் பண்ணுறான்னு சொல்லி சல்மோன் அட்டன் பண்ணி சொல்லி ஜின்னு சொல்ல, இன்னைக்கு ஈவினிங் நம்ம ரெண்டு பேரும் வெளியே போகலான்னு இருந்தோம்ல, என்னால் இன்னைக்கு வர முடியாது, நம்ம இன்னொரு நாள் போகலாம், அதை சொல்கிறதுக்கு தான் கூப்பிட்டேன்னு சொல்ல, ஓ அப்படியா, ஏன் உனக்கு ஒர்க் இருக்கா? ஒர்க்லாம் கிடையாது, எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, ரெஸ்ட் எடுக்கணும், ஸோ அதனால தான் நான் இன்னொரு நாள் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், கோச்சுக்காத சரியான்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்ப்ரைட் உன்கிட்ட பேசணும்னு சொன்னான்னு சொல்ல ஜி கதை கேட்டுனியும் அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவன் அமைதியாகவே இருக்க ஃபோனை கொடுன்னு சொல்லி டக்குன்னு ஸ்ப்ரைட் வாங்கிட்டு அவன்கிட்ட பேசுகிறான். உன்கிட்ட ஒன்று பேசணும் ஜின்னு சொல்ல அவன் எதுவுமே பிடிக்காத மாதிரி ஃபோனை காதுலேருந்து வேற எடுத்து பார்க்குறான். இவன்கிட்டலாம் பேசணுமாங்கிற மாதிரி. இவெல்லாம் என்ன பிரதரு, கொஞ்சம் கூட அவன் மேலே பாசமே இல்லாத மாதிரி இருக்கான். ஸ்ப்ரைட் சொல்லு என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, ப்ளீஸ் இன்னும் கொஞ்சம் எனக்கு டைம் தரியா, நான் இங்கே இருக்கணும், எனக்காக வெயிட் பண்ணே நீ அங்கே அப்படின்னு சொல்ல, என்னது வெயிட் பண்ணணுமா, எதுக்கு, உன்னால தான் எனக்கு அடிபட்டுச்சுன்னு தெரியும்ல, உனக்கு இப்போ சந்தோஷமா, தெரிஞ்சும் என்னை இங்கேயே இருக்க சொல்கிற, மறுபடியும் நான் அடி வாங்கணுமா, அப்போ தான் உனக்கு பிடிக்குமான்னு சொல்ல, அது அப்படி இல்லை, என்ன எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு, உன்னால தான் அடி வாங்கினேன்னு சொல்லிட்டேன்ல, அதுக்கப்புறம் நான் எதுக்கு இங்கே இருக்க போகிறேன், நான்லாம் இங்கே இருக்க மாட்டேன், நான் அங்கே தான் வரப்போகிறேன், மாறிடல ரெண்டு பேரும்னு சொல்ல, ப்ளீஸ் ப்ளீஸ் I'm sorry, ஆனால் எனக்கு இங்கே இருக்கணும், என்ன அது வந்து அது வந்துன்னு சொல்லி அவன் அப்படியே திணறிட்டே இருக்கான். அவனால் சொல்லவே முடியல. என்னன்னு புரியாமல் சல்மான் அவனே பார்த்துட்டு இருக்க, ப்ளீஸ் எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை, நீ இங்கே வந்தால் உனக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கும், அதெல்லாம் சால்வ் பண்ணிடுறேன். என்னது என்ன பிரச்சனை அங்கே இருந்தா, எனக்கு என்ன ப்ராப்ளம் அங்கே அப்படின்னு சொல்லி ஜி கேட்க, அது வந்து அது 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 அதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ இங்கே வந்தால் பிரச்சனை ஆயிரும், நான் முதல்ல இதெல்லாம் சரி பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் நீ இங்கே வரியா அப்படின்னு சொல்ல, அதை கேட்டோன்னே என்ன பேசுறதுனே ஜிக்கு புரியல. ப்ளீஸ் எனக்கு அவங்க கூட கொஞ்ச நாள் இருக்கணும்னு ஆசையாக இருக்குது, நான் அவன் கூட இருக்கிறேனேன்னு சொல்ல, இதை கேட்டோன்னே சல்மோனுக்கு ஹாப்பி ஆகிடுது. அப்படியாங்கிற மாதிரி அவள் அப்படியே ஹாப்பியாக இருக்க, ஆனால் நம்ம ஜி பையனுக்கு ஒரு வழியாக இவன் சல்மோனை விட்டுட்டாங்கிற மாதிரி ஹாப்பியாக இருப்பான் போல். ஆனால் எதுவுமே பேசல. ப்ளீஸ் ஒரே ஒரு வாரம் டைம் கொடு, அந்த ஒரு வாரத்தில் நான் எல்லாத்தையும் முடிச்சுக்கிறேன், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு சொல்ல ஜி டக்குன்னு ஃபோனை கட் பண்ணிட்டான். கட் பண்ணிட்டு கூட பயப்புள்ள செம்ம கடுப்பில் இருக்கும் போல். அப்படியே யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டே இருக்க, ஒரு வழியாக எப்படியோ சொல்ல நினச்சதை சொல்லிட்டனே அப்படிங்கிற மாதிரி ஸ்ப்ரைட் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கான். இருந்தாலும் அவன் எந்த பதிலும் சொல்லலையேங்கிற மாதிரி இருக்க சல்மோனுக்கு அதை கேட்கும்போது செம ஹாப்பியாக இருக்குது. ஓ இதனால தான் நீ இங்கே இருக்கணும்னு நினச்சியா, புரியுது அப்படின்னு சொல்லி சல்மோன் ஹாப்பியாக ஸ்ப்ரைட்டை பார்த்து பேச ஸ்ப்ரைட்டுக்கு தான் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான். சேம் டைம் அடுத்து நம்கினை கூட்டிகிட்டு ஃபர்ஸ்ட் அப்படியே அந்த ரூமுக்கு வரான். சொல்லு என்கிட்ட என்ன பேசணும்? அது உன்கிட்ட முக்கியமாக ஒன்று பேசணும், அதுக்கு நீ என்கிட்ட பதில் சொல்லணும். சரி சல்மோனுக்கும் ஜிக்கும் இடையில என்னதான் நடக்குது? என்னது அதை பற்றி எதுக்கு என்கிட்ட கேட்குற? ஏய் தெரிஞ்சுக்கணும், நிறைய பேர் அதை பற்றி ரூமர்ஸ்லாம் கிளப்புறாங்க, அது உண்மையா? ரெண்டு பேரும் டேட்டிங்கில் இருக்காங்களான்னு சொல்லி கேட்க, அது எப்படி எனக்கு தெரியும்? இப்போல்லாம் நீ அவங்க கூட க்ளோஸாக தானே இருக்க, ஒரு ரூம்மேட் வேறு, ஸோ உனக்கு தெரியும்ல. அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது, நீ அதை பற்றி எதுவும் கேட்டியா? அந்த மாதிரி நான் எப்படி போய் கேட்க முடியும்? உண்மையாக சொல்லு, நீ கேட்க மாட்டியா? அதெல்லாம் கேட்க மாட்டேன். சரி ஓகே, உனக்கு அவனுக்கு இடையில என்ன இருக்குது? என்னது நீ என்ன கேட்குற? உண்மையாக சொல்லு, ஜிக்கும் உனக்கும் இடையில என்ன நடக்குது? ஏய் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இப்போல்லாம் ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு நம்கின்னு கேட்க, அதெல்லாம் கிடையாது, ஜஸ்ட் டீம்மேட்ஸ், அதனால அந்த க்ளோஸ் மட்டும்தான், மற்றபடி எங்களுக்கு இடையில எதுவும் இல்லை. இங்கே பாரு, அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் என்கிட்ட சொல்லிடு, எனக்கு ஜீனா ரொம்ப பிடிக்கும் தெரியும்ல, நான் உன் தங்கச்சி, உன் தங்கச்சியெல்லாம் ஹர்ட் பண்ணக்கூடாது, சொல்லிடு தம்பின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பேசாமல் வாங்குற மாதிரி ஃபர்ஸ்ட் அப்படியே போக இவனும் ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே போயிடுறான். அடுத்து இங்கே எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ண ரெடியாக இருக்க திடீர்னு டாம் பையன், ஏய் இங்கே பார்த்தீங்களா ஜியோட அக்கௌண்ட் தானே இது அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு வீடியோ காட்ட அதில் வந்து ஜி வந்து ஒரு மெசேஜ் ஒன்று டைப் பண்ணியிருக்கான். இவனையும் சல்மோனையும் பற்றி தப்பு தப்பாக எல்லாரும் சொன்னாங்களே, அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் போய் நாங்கள் ரெண்டு பேரும் ஹக் பண்ணலாம் கிடையாது, ஜஸ்ட் அவள் எனக்கு ஒரு நெக்லஸை மாட்டி விட்டா அவ்வளோதான், நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்ட்ஸ், எங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு வேறு எந்த ஒரு ஃபோக்கஸும் வேறு பக்கம் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான், என்னால் வாலிபாலை தவிர வேறு எதுலேயும் ஃபோக்கஸ் பண்ண முடியாது, இது மட்டும்தான் உண்மை அப்படின்னு சொல்லி அவன் மன்னிப்பு கடிதம் மாதிரி அப்படியே ரெண்டு பேருக்குள்ள இடையில இருக்க ரிலேஷன்ஷிப்பை அப்படியே சொல்லியிருக்க, ஆமாடா ஜி தாண்டா இது டைப் பண்ணியிருக்கான்னு எல்லாரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்க, சூப்பர் நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லி அவன்கிட்ட சாம் சொல்ல, என்னது அப்படின்னு ஸ்ப்ரைட்டுக்கு ஒன்றும் புரியல. நீங்கள் உங்களை பற்றி வந்த பேட் கமெண்ட்டுக்கு கரெக்டாக தான் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, இங்கே பாருங்கள் அப்படின்னு சொல்ல டாம் அந்த வீடியோவை சாரி அந்த டைப் பண்ண அந்த மெசேஜை காட்டுறான். அதை பார்த்துட்டு இது நானாடா டைப் பண்ணு, என்னடா பண்ணி வச்சுருக்கோங்கிற மாதிரி உத்து உத்து படிச்சுட்டே இருக்க, பக்கத்தில் ஃபஸ்ட்டு வேறு அப்படியே ரெண்டு பேரும் முகத்த முகத்த பார்த்துக்கிட்டே இருக்க, திடீர்னு பார்த்தா கோச் வேகமாக வந்துடுறாரு. கோச் வந்தோடனே எல்லாரும் பயந்து எந்திரிக்க, அடுத்தது மேட்ச் இருக்குல்ல, ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச் எல்லாருக்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஃபஸ்ட்டு மேட்ச்சில் தோற்றுட்டோம், செகண்ட் மேட்ச் தோக்கக்கூடாது, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தெரியும்ல, எல்லாரும் போய் ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க, அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக கப்பு கிடைக்கும்னு சொல்ல எல்லாரும் போகிறாங்க. ஜி ஒரு நிமிஷம் இரு, உன் மேலே நிறைய நம்பிக்கை இருக்குது, உனக்கு தெரியும்ல இந்த மேட்ச் மட்டும் நீ நல்லா பண்ணால் உனக்கு அதுக்கான பெனிஃபிட் இருக்குது, உன்னை எல்லாரும் வாட்ச் பண்ணுவாங்க, அது தெரியுமா இல்லையான்னு சொல்ல, கண்டிப்பாக கோச் என்னால் முடியும்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த பக்கம் ஸ்ப்ரைட் போக கோச் அப்படியே ஏதோ திங்க் பண்ணுற மாதிரி நிற்கிறாரு. அடுத்து டாம் பையன் அவங்க அம்மாவுக்கு மெசேஜ் பண்ணியிருப்பான் போல், நான் நல்லபடியாக விளையாண்டம்மா, அடுத்து செகண்ட் மேட்ச் இருக்குது, ஸோ மேட்ச்சில் கண்டிப்பாக நல்லபடியாக நான் வின் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன், நேஷ்னல் டீமுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன்னு அம்மாவுக்கு மெசேஜ் பண்ணிட்டுருக்கான். அம்மா இவன் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருப்பாங்க போல், பார்த்து நல்லா விளையாடு, கண்டிப்பாக நீ வின் பண்ணணும்னு சொல்லி அம்மாவும் இவனுக்கு அப்படியே மெசேஜ் பண்ணிகிட்ருக்காங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சேட் பண்ணிகிட்ருக்காங்க.
அம்மா கிட்ட ஃபோனில் பேசுகிறான். அம்மா உங்களுக்கு உடம்பு பரவாயில்லையா? கண்டிப்பாக இந்த டைம் மேட்ச் நான் நல்லபடியாக விளையாண்டம்மா, நான் தான் வீடியோ அனுப்பியிருந்தேன்ல, அடுத்த மேட்ச் நாங்கள் வின் பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன்னு சொல்லி அம்மா கிட்ட பேச, உன் மேலே நிறைய நம்பிக்கை வச்சிருக்கேன்னு அம்மாவும் பேசிகிட்டே இருக்காங்க. ஸோ அந்த சீன் அங்கே கட் பண்ணிவிட்டு அடுத்து இங்கே நம்ம ஃபஸ்ட்டும் ஸ்ப்ரைட்டும் தான் ஏதோ ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பாலை கொடு பாலை கொடு, நான் நல்லா தான் விளையாடுவேன் அப்படின்னு சொல்லி வேணும்னே ஃபஸ்ட்டை ஓட்டிகிட்டே இருக்க ஃபஸ்ட்டுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இந்தா நீயே விளையாடு, ஏன் இவ்வளோ கடுப்பாக கொடுக்குற, பாத்தியா நான் எவ்வளோ சூப்பராக அடிக்கிறேன்னு பாருன்னு சொல்லி அப்படியே அவன் பாலை தூக்கி தூக்கி போட்டு விளையாண்டுட்டே இருக்க ஃபர்ஸ்ட் ரெண்டு பால் கொஞ்சம் நல்லா தான் விளையாண்டான். அடுத்த மூணாவது பால் போடும்போது கையில் ஏதோ அடிபட்டுருச்சு போல். ஆ வலிக்குது வலிக்குதுன்னு சொல்ல, என்னாச்சு உன் கைக்கு? ஏய் வலிக்குது காட்டு பார்க்குறேன்னு சொல்லி பார்க்க விரல் அப்படியே ஒரு மாதிரி அடிபட்ட மாதிரி இருக்குது. இதுதானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன் கை என்ன உடஞ்சா போச்சு, ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் அடிபட்டிருக்கு அவ்வளோதான், இதுக்கு ஐஸ் வச்சா கரெக்டாக போயிடும். ஆ வலிக்குது தெரியுமா, ப்ராக்டிஸ் பண்ணதெல்லாம் போதும், போ ரெஸ்ட் எடுப்போ, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, என்னது ரெஸ்ட் எடுக்கிறதா, வலிக்குது, எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டியா, எதுக்காக நீ சும்மா என்னையும் சால்மோனையும் பற்றி தப்பாக பேசிகிட்டே இருக்க, ஒருவேளை எங்கள் மேலே உனக்கு பொறாமையாக இருக்கா? பொறாமையா? பொறாமெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ ஒன்றும் ப்ராக்டிஸ் பண்ண வேணாம், போய் தொலை அப்படிங்கிற மாதிரி அவனை பிடிச்சி அப்படி தள்ளிக்கிட்டே இருக்க, எல்லாரும் போயாச்சு, நீ மட்டும் எதுக்கு இருக்க, போ போன்னு சொல்லி அவனை அப்படியே விரட்டிகிட்டே கூட்டிகிட்டு போயிடறான். ஒரு வழியாக ரெண்டு பேரும் அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்குல்ல அங்கே போயிருக்காங்க. அவனுக்கு கையில் அப்படியே ஐஸ் வச்சுட்டே அப்படியே உட்காந்துருக்கான் ஸ்ப்ரைட்டு. நல்லா கை வீங்கிடுச்சு போல். அதை பார்த்துட்டே இருக்க பக்கத்தில் ஃபஸ்ட்டு உட்காந்து கையை கொடு நான் பார்க்குறேன்னு சொல்லி கேட்க, ஒன்றும் வேணாம், ஏ கொடு அப்படின்னு சொல்லி அவன் கையை வாங்கிட்டு அப்படியே ஐஸ் க்யூப்ஸை வைக்கிறான். பார்த்து நல்லபடியாக மெதுவாக வலி வெய், எனக்கு வலிக்க போகுது, நல்ல வேளை லைட்டாக அடிபட்டுச்சு, பெருசாக இருந்தால் என்ன பண்ண முடியும், ரெடியாக எவ்வளோ லேட்டாகும் தெரியுமா, இவ்வளோ புஷ் பண்ணி இவ்வளோ ஹார்டாலாம் ஒன்றும் விளையாடணும்னு அவசியம் இல்லை, ஐஸ் வச்சாவே சரியாயிரும், அப்படி சரியாகலைன்னா ஜெல்லோ இல்லை ஸ்ப்ரேவோ எடுத்துகிட்டு வரேன், வெயிட் பண்ணுன்னு சொல்ல, ஒரு நிமிஷம் இரு, நீ எங்கே போகிற, ரூமுக்கா போகிற, ஏன் இங்கேயே வைக்க மாட்டியா, ஜெல்லு இங்கேயே வச்சு விடு, ஏ என்ன பேசிகிட்டு இருக்க நீ, ப்ளீஸ் இங்கேயே இரு, அதுக்கு ரூமுக்கு தான் போகணுன்னு இருக்கா, இங்கேயே நல்லா தான் இருக்குது, எனக்கு என்னமோ இங்கேயே பெட்டராக தான் இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லி அவன் கையை பிடிச்சி பேசிகிட்டே இருக்க, ஒரு வேளை ரூமுக்கு தான் போகணுன்னா நான் ரெடிங்கிற மாதிரி ஸ்ப்ரைட் அவனை பார்த்து கேட்க, சி கையை விடு காட்டு வலிக்குதா அப்படின்னு சொல்லி அப்படியே கையை பிடிச்சி ஐஸ் க்யூப்ஸ்லாம் வச்சிட்ருக்கான். அவன் ஐஸ் க்யூப்ஸ் வைக்கும்போது இவன் ஃபஸ்ட்டை பார்த்து என் மேலே உனக்கு எவ்வளோ அக்கறை, அப்படிலாம் ஒன்றும் அக்கறைலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி கடுப்பாக அவன் பேச, எனக்கு என்னமோ இது ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா, நீ உன் மைண்ட்லேருந்து பேசல, உண்மையாக சொல்லு, உனக்கு உண்மையாகவே என் மேலே அக்கறை இல்லை அப்படித்தானே? அப்படிலாம் இல்லை, நான் சொல்கிறேன்ல அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி கடுப்பாக அப்படியே ஃபஸ்ட்டு இருக்க உண்மையாகவே இல்லையாங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்காஞ்சி. அப்புறம் அவனை பிடிச்சி அப்படியே லைட்டாக இழுக்க அவன் கிட்ட வரான். ரெண்டு பேரும் ரொம்ப க்யூட்டாக அப்படியே ஒரு கிஸ் பண்ணிக்க அந்த கிஸ் அப்படி லென்த்தியாக போயிட்டுருக்கு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கிஸ் பண்ணுற பொசிஷனை பார்த்தா கண்டிப்பாக ஜாக்கு மைக்கா இருந்தால் இந்நேரம் அங்கே மேட்ரு கன்ஃபார்மு. ஆனால் என்ன பண்ணுறது, ஃபஸ்ட் லீட் எல்லாத்துலேயும் ஸ்லோ தான். இவனுக்குள்ளே ஒரு மேட்ரு வர்றது பெரிய பாடாக இருக்கும் போல். ஒரு வேளை கிளைமாக்ஸ் எபிசோடில் தான் டைரக்டர் கொண்டு வருவாரோ என்னமோன்னு தெரியல. வெறும் கிஸோட லென்த்தியாக அப்படியே முடிச்சிட்டாங்க. நீ எதுக்கம்மா லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்காதீங்க. கிஸ்ஸிங் சீனை கொஞ்சம் லென்த்தியாக காட்டலாம்னு நினச்சேன், அதனால தான் இவ்வளோ லென்த்தியாக நான் பேசுகிறேன். ஸோ அது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இங்கே ஜியை தான் காட்டுறாங்க. ஜி அந்த பசில்ஸ் எல்லாம் அப்படியே அடுக்கிட்டே இருக்க பசில்ஸை பார்க்கும்போது சின்ன வயசில் ஸ்ப்ரைட் கூட இருந்த அந்த மூமெண்ட் ஞாபகம் வருது. அந்த பசில்ஸ் அவன் கீழே போட்டு இவன் கிட்ட திட்டு வாங்கினது, இவன் திட்டினது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறான். இப்போ அவன் பக்கத்தில் உட்காந்து அவன் ட்ரீமில் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஸ்ப்ரைட் பேசுகிற மாதிரி இவனுக்கு தோணுது. அதை கேட்டோடனே இவனுக்கு மனசுக்கு அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. சரி ஓகே, அவன் வேற கேட்டான்ல நான் அங்கே இருக்கணும்னு, அவன்கிட்ட ஏதாவது ஒன்று சொல்லலான்னு தோணி கரெக்டாக ஸ்ப்ரைட்டுக்கு ஃபோன் பண்ணுறான். ஸ்ப்ரைட் கிட்ட சொல்கிறான், நீ சொன்னபடி இன்னும் ஒரு வாரம் நீ அங்கேயே இரு, நானும் இங்கேயே இருக்கேன். அது உனக்காகலாம் கிடையாது, என்னை அடித்தவனுக்கு அவங்க தான் எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணணும், அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை இவன் கட் பண்ண இவன் சொன்னோடனே அப்படி ஸ்ப்ரைட்டுக்கு செம்ம ஹாப்பி ஆயிடுது. என்ன நடந்தால் என்ன, நம்ம ஹாப்பியாக இருக்கோம்ல அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி செம்ம ஹாப்பியாக இருக்க எப்படியோ பழையபடி ஜியா மாற ஆரம்பிச்சிட்டாரு. ஜியோட டாலர் செயின் எடுத்து போட அடுத்தது ப்ராக்டிஸு மேட்சின்னு அங்கே ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்கு. நம்ம ஸ்ப்ரைட்டு பையன் நல்லா தான் விளையாடுறான். எல்லாருக்கும் அதை பார்க்க பார்க்க வாவ் ஸ்ப்ரைட் ரொம்ப சாரி ஜி ரொம்ப க்யூட்டாக சூப்பராக விளையாடுறீங்க, செம்ம மூமெண்ட்டுன்னு சொல்லி எல்லாரும் இவனை அப்ரிஷியேட் பண்ணிகிட்டே இருக்க ஃபஸ்ட்டுக்கு அதை பார்க்க பார்க்க ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஏன்டா நேற்று நைட்டு தான்டா ரெண்டு பேரும் கிஸ் பண்ணீங்க, இப்போ பார்த்தா ரெண்டு பேரும் மறுபடியும் முட்டிக்கிற மாதிரி ஃபஸ்ட் அப்படியே கடுகடுன்னு இருக்க அப்படியே ஸ்ப்ரைட்டும் அமைதியாக இருக்கான். ஸோ ஃபஸ்ட் நாள் அந்த கேமை வந்து ஃபினிஷ் பண்ண முடியல, பாலை மிஸ் பண்ண ஃபஸ்ட் என்னாச்சு கான்சன்ட்ரேட் பண்ணி விளையாடுன்னு சொல்லி எல்லாரும் சொல்ல அவனுக்கு அதுக்கு மேலே அங்கே இருக்கவும் பிடிக்கல. டக்குன்னு அந்த பக்கம் போயிடுறான். அடுத்த சீனில் டேனையும் நம்ம சாம் பையனும் தான் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் இப்போ லவ் பண்ண ஆரம்பித்தாலும் ஆரம்பித்தானுங்க, சும்மா சும்மா ரெஸ்டாரண்ட்டில் ஓவராக தாண்டா ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. சூப்பராக இருக்குது. ஏன் அப்பப்போ டயர்ட் ஆயிர? ப்ராக்டிஸ் கொஞ்சம் அதிகமாக பண்ணுறேன்ல அதனால. அப்போ நிறைய சாப்பிடு, அப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இன்னும் தெம்பு கிடைக்கும். இன்றைக்கி உனக்கு ஃபுட்டு நான் தான் வாங்கி தரேன்னு சொல்ல, அப்படியா அப்போ இன்னும் நான் நிறைய ஆர்டர் பண்ணுவேன் ஓகேவா அப்படின்னு சொல்ல, எவ்வளோ வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கோன்னு சொல்லி அப்படியே இவன் அவனை பார்த்துக்கிட்டே இருக்க. அப்புறம் இப்போல்லாம் எப்படி போயிட்டுருக்கு, ஜி மேலே இருக்க பொசிஷன் போயிருச்சா இல்லை அப்படியே தான் இருக்கான்னு சாமை பார்த்து கேட்க, இப்போ என்னன்னு தெரில, ஃபஸ்ட்டும் ஜியும் கொஞ்சம் ஒரு மாதிரி சண்டை போட்ட மாதிரி இருக்காங்க. ரெண்டு பேரும் அதிகமாக பேசிக்கிறதே இல்லை, ஒரு மாதிரி டல்லாக இருக்க மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளே என்ன பிரச்சனை போயிட்டுருக்குன்னு எனக்கு தெரியலன்னு சாம் சொல்ல, பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, ஒரு வேளை நீ கஷ்டப்படுவேன்னு உன் முன்னாடி அப்படி இல்லாமல் பின்னாடி ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணாலும் பண்ணுவானுங்கன்னு சொல்ல, அது எனக்கு சரியாக தெரியல, எனக்கு பார்க்கும்போது அப்படி தான் தெரியுதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஃபுட்டை மாற்றி மாற்றி ஊட்டி விட்டு அப்படியே க்யூட்டாக ஒரு ரொமான்ஸ் பண்ணிகிட்ருக்கானுங்க.
அடுத்த சீனில் இங்கே ஜூடோ கிளப் தான் காட்டுறாங்க. ஜூடோ கிளப்பில் ப்ராக்டிஸை முடிச்சுட்டு ஜி அப்படின்னு நின்றுட்டுருக்க திடீர்னு அந்த டோங்கு பையனும் ஆட்டு பையனும் வர மாதிரி சத்தம் கேட்குது. உடனே அவன் ரெஸ்ட் ரூமில் போய் மறைஞ்சிக்கிட்டான் போல். இவனுக்கு ரெண்டு பேரும் உச்சா போகிறேங்கிற பேரில் ரெண்டு பேரும் டீப்பாக ஏதோ டிஸ்கஸ் பண்ணாங்க. டோங் என்னாச்சு, உண்மையாகவே உனக்கு தெரியுமா, இங்கே ஏதோ பிரச்சனை நடந்துட்டுருக்குன்னு தெரியுதா இல்லையா? எல்லாம் ஓகே தான், ஆனால் நம்ம இதை பற்றி எதுவுமே கோச்கிட்டே இப்போ சொல்ல முடியாது, ஏன்னா இங்கே நிறைய கேமராஸ் வேறு இருக்குது. ஸோ ஸ்ப்ரைட்டு அந்த எவிடன்ஸ் எதுவும் கண்டுபிடிச்சிட்டா நம்மளுக்கு பிரச்சனை ஆயிர போகுது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி டோங்கு பையன் சொல்லிகிட்டே இருக்க, ஏன் உனக்கு ரொம்ப பயமாக வேற இருக்கா, பயம் இருந்தால் போயிரு, என்னால் முடியாதுன்னு சொல்ல, யாரும் அங்கே இருக்கிற மாதிரி லைட்டாக தோணுது, நீ பேசாத ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லி இருக்கிற ரெஸ்ட் ரூம் ஒன்று ஒன்றும் செக் பண்ணி பார்த்துட்ருக்காங்க. அங்கே யாரோ இருக்கிற மாதிரி இருக்குன்னு ஒரு ஒரு ரூமையும் ஓப்பன் பண்ணி பார்த்தா கரெக்டாக ஜி இருக்கிற ரூமையும் ஓப்பன் பண்ணுறக்குள்ளே கோச் கிட்டேருந்து ஃபோன் வந்துடுது, ப்ராக்டிஸ்க்கு வான்னு. ஓ வரேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வேகமாக போக இவங்க ரெண்டு பேரும் போனதுக்கப்புறம் ஜி அப்படி டோர் ஓப்பன் பண்ணிட்டு பார்க்குறான். அடுத்து நம்ம ஸ்ப்ரைட்டு தான் இப்போ ஃபுல் டைம் வாலிபால் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. சார் அப்படி டீப்பாக விளையாண்டுருக்காரு. அங்கே யாருமே இல்லைனா கூட நான் விளையாட வேண்டாங்கிற மாதிரி பாலை தூக்கி போட்டு தூக்கி போட்டு அப்படியே ட்ரை பண்ணிகிட்ருக்க இவனை பார்க்கறக்காக ஃபர்ஸ்ட் வரான். ஒரு நேரம் பார்த்தா ஃபஸ்ட்டு மூஞ்சி இழுத்துக்கிறான், இவன் கேஷுவலாக கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுறான். அடுத்த சீனில் பார்த்தா இவன் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிறான், அவன் வந்து இவன்கிட்ட கெஞ்சுற மாதிரி இருக்குது. இவனுக்கு ரெண்டு பேருக்குள்ள ஆக்சுவலி என்னதான் பிரச்சனை அப்படிங்கிறது இன்னும் தெளிவாக தெரியல. பட் அது சரியானாலும் ஆயிரும். ஜி உன்கிட்ட பேசணும்னு சொல்லி ஃபர்ஸ்ட் அவன்கிட்ட வந்து பேச சொல்லுங்கிற மாதிரி அவனும் அமைதியாக இருக்கான். ஆக்சுவலி அவன் எதுவுமே பேச மாட்டேங்கிறான். நீ ஏன் ரூமுக்கு வராமல் இருக்கான்னு சொல்லி அவனை பார்த்து ஃபர்ஸ்ட் கேட்க அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் ஸ்ப்ரைட் அப்படியே அவனையே பார்த்துட்ருக்கான். ஆக்சுவலி இவன் ஸ்ப்ரைட்டு தானா இல்லை ஜி தானா? மூஞ்சியை பார்த்தா என்னமோ ஒரு மாதிரி உருன்னு இருக்கிறத பார்த்தா ஜி மாதிரி இருக்குது. ஆனால் அதெல்லாம் கண்டுக்கிற மாதிரி தெரியல. இவன் பாட்டுக்கு அப்படியே விளையாண்டுட்டே இருக்கான். பதில் சொல்லாமல் இவன் பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருக்கான்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அவனையே பார்த்துட்டே நிற்க அவன் இதுக்கான ஆன்சர்லாம் பண்ணுற மாதிரி தெரியல. அவன் பாட்டுக்கு மறுபடியும் பாலை தூக்கி தூக்கி போட்டு விளையாண்டுட்டே இருக்க ஃபர்ஸ்ட் அப்படியே அமைதியாக அவன் பக்கத்தில் நிற்கிறான். அப்புறம் அவன் கையில் இருக்க பாலை பிடிச்சி தட்டி விட்டுட்டு அவன்கிட்ட பேசலான்னு சொல்லி அப்படியே அவன்கிட்ட நேராக பார்க்க அவன் எதுவும் பேசாமல் அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். அப்படியே ஃபஸ்ட்டு கடுப்பாக அங்கே இருக்கிற அந்த பாலோட அந்த ட்ரேவை அப்படியே தள்ளி விட்டுட்டு கடுப்பாக நின்றுட்டுருக்கான். அடுத்தது இங்கே ரெஸ்ட் ரூமில் ஹேண்ட் வாஷ் பண்ணிகிட்ருக்க யாரோ ஒருத்தன் பிளாக் கலர் கோட்டு போட்டு வந்து கையில் ஏதோ ஒரு பேப்பர் மாதிரி இருக்குது. அதை அப்படியே அங்கே டேபிளில் வச்சுட்டு அப்படியே அங்கே இருக்க கோவை பார்த்து கண்ணடிச்சு அந்த பக்கம் போக அப்படியே கோ அதை கையில் எடுத்துக்கிறான். இவன் ஏதோ பிளான் பண்ணுறான்னு மட்டும் தெரியுது. அடுத்தது அந்த பிளான் எதுக்குன்னு பார்த்தா எப்படியாவது ஸ்ப்ரைட்டை அதாவது ஜியை வந்து ஆஃப் பண்ணி அங்கே வர விடாமல் பண்ணிட்டான். அந்த மேட்ச்சில் இவன் விளையாடலாம் அப்படின்னு அவன் திங்க் பண்ணியிருக்கான். ஸோ அதுக்காக ஒரு வாட்டர் பாட்டிலில் இந்த பவுட்ரு மாதிரி ஒன்று இருக்குது. அதை கலக்கிட்டு அதில் எல்லா மெம்பர்ஸோட பேரும் அதாவது பிளேயர்ஸோட எல்லாரோட பேரும் இருக்குது.
ஜீனு போட்டிருக்க டப்பாவில் தான் இவன் வந்து அந்த பவுடரை கலந்து மிக்ஸ் பண்ணியிருக்கான். ஸோ இது எப்படியாவது ஜீக்கு கொடுத்துட்டா அவன் குடிச்சிட்டு அவன் கண்டிப்பாக மேட்சுக்கு வரமாட்டான். அதுக்கப்புறம் நான் வந்து அவனுக்கு பதிலாக இவன் உள்ளே போயிடணும்னு ட்ரை பண்ணியிருப்பான் போல். ஸோ அதே மாதிரி ட்ரை பண்ண எல்லாரும் அங்கே இருக்காங்க, ஜியை மட்டும் காணும். ஜி எங்கே ஜி எங்கன்னு எல்லாரும் பதறி போயிருக்க நம்கின்னு மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஏய் ஜியை காணும் ஜியை காணும்னு சொல்லிட்டுருக்கா. சல்மோன் கண்டினியூவாக ஃபோன் பண்ணுறா, பட் ஃபோன் எடுக்கிற மாதிரி தெரில. கோச் உடனே என்னாச்சு ஜிக்கு, ஜி எங்கே ஜி எங்கன்னு கேட்க தெரியலையே ஜியை காணுமே அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணிகிட்டே இருக்க ஜி அங்கே வர மாதிரி தெரில. மேட்ச்க்கான அந்த டைமும் வந்துருச்சு. இப்போ ஜி இல்லாமல் நம்ம எப்படி விளையாட முடியும், முடியாதே, இப்போ என்ன பண்ணலான்னு யோசிச்சிட்டே இருக்க சப்ஸ்டியூட் இருக்கான்ல அப்படின்னு சொல்லி கோவை பார்த்து இப்போ ஜிக்கு பதிலாக நீ தான் விளையாட போகிற அப்படின்னு சொல்ல நானா வா அப்படின்னு சொல்லி கோக்கு செம்ம ஹாப்பி ஆகிடுது. அட பாவி பையன், கோ லாஸ்ட் எபிசோடில் ரொம்ப க்யூட்டாக இருக்கான்னு சொன்னேன், கண்டிப்பாக ஒரு வில்லத்தனமானவனாக இருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கலப்பா. வில்லத்தனமாக திங்க் பண்ணி எப்படியாவது கேம்குள்ளே போகிறக்காக ட்ரை பண்ண எல்லாருக்கும் ஹாப்பி ஆகிடுது. உடனே டாம் அவனை பார்த்து ஐ நீ வரப்போகிற கோ அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்க இவனுக்கு ஹாப்பி மூமெண்ட் போயிட்டே இருக்க வரண்டா ஆப்புங்கிற மாதிரி கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து நிற்கிறான் நம்ம ஜி பையன். அதாவது ஸ்ப்ரைட்டாக ஜியான்னு தெரியல, வந்து நிற்கிறான். சேம் டைம் ஜூடோ கிளப்லேயும் காட்டியிருப்பாங்க. ஜூடோ கிளப்லேயும் முக்கியமான மேட்ச் போல் எல்லோரும் வாங்கன்னு சொல்லிட்டு இருக்க சீக்கிரம் கிளம்பி வான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கேயும் மேட்ச்சு அங்கேயும் மேட்ச்சு, எப்போ பார்த்தாலும் ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி தான் மேட்ச் வைக்கிறாங்க. ஸோ ரெண்டு பக்கமும் பரபரப்பான அந்த சீனோட இந்த எபிசோடை முடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்த எபிசோடுக்கான ப்ரமோ பார்த்தேன், சும்மா சொல்ல முடியாது. First lead, second lead, third லீடுன்னு மூணு லீடுமே ரொமான்டிக்கில் குதிச்சிட்டானுங்க போல இருக்குது. எங்கே பார்த்தாலும் ரொமான்ஸு ரொமான்ஸ்னு பிச்சு உதறுது. ப்ரமோவே எப்படி இருக்குதே, எபிசோடு எப்படி இருக்கும் நினச்சாவே அப்பா இப்போவே செம்ம ஹாப்பியாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்ச கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோடுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.